الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹுடைய மாளிகையிலே அமர்ந்து அல்லாஹுடைய வசனங்களை வாசித்து விளங்கி அதன் அடிப்படையில் நடந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தர வேண்டும். அதற்காக வாராந்தம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இஷா தொழுகைக்கு பின்னால் நாங்கள் இந்த இடத்திலே கழிக்கக்கூடிய ஆகக்கூடியது அரை மணித்தியாலங்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மணித்தியாலங்கள் எங்களுக்கு பரக்கத்தை தர வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் அல்லாஹ்வுக்காக கழிக்கக்கூடிய இந்த நிமிடங்களுக்கான முழு பலனையும் அல்லாஹ் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு சூறாவை நாங்கள் ஆரம்பம் செய்திருக்கிறோம். சென்ற வாரங்களில் சூரத்துல் கத்ர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை பார்த்தோம். அந்த அத்தியாயம் அல் குர்ஆன் லைலத்துல் கத்ர் இரவிலே இறங்கியது. லௌஹுல் மஹ்பூதிலிருந்து பைத்துல் இஸ்ஸா என்று சொல்லக்கூடிய அடிவானத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் இஸ்ஸாவுக்கு முழுமையாக அந்த லைலத்துல் கத்ர் என்கிற இரவில் அது இறக்கப்பட்டது என்கின்ற செய்தியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இப்போது இந்த அல் குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக 23 வருடங்கள் இறங்கியது என்று நமக்கு தெரியும். அதன் ஆரம்பத்தை தான் நாங்கள் இன்று பார்க்க இருக்கிறோம். முதலாவது அல் குர்ஆன் வசனம் இறங்கிய வரலாறு சூரத்துல் அலக். அலக் என்று சொன்னால் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடியது என்ற அர்த்தமாகும். இது மக்காவில் இறக்கப்பட்ட ஒரு அத்தியாயம். ஒரு மனிதன் இந்திரியத்திலிருந்து படைக்கப்படுகிறான். அந்த இந்திரியம் ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பையில் சென்று அது பல கட்டங்களை தாண்டி ஒரு குழந்தையாக உருமாறுகிறது. அந்த கட்டங்களில் ஒன்றுதான் இந்த அலக் என்று சொல்லக்கூடியது. நாங்கள் அலக்கிலிருந்து, அரக் என்று சொல்லக்கூடிய அந்த இரத்த ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய இரத்த கட்டியிலிருந்து அல்லது சதை பிண்டத்திலிருந்து நாங்கள் மனிதனை படைத்தோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்கிறான். என்றால் மனிதன் பெருமைப்படக்கூடாது, ஆணவம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் உன்னுடைய ஆரம்பம் அசிங்கமானது என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அத்தியாயத்திலே சொல்கிறான்.
இதிலே கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சூரத் அல் குர்ஆன் இறங்க ஆரம்பித்தல் என்பது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு வழிகாட்டியாக, இந்த உலகத்துக்கே வழிகாட்டியாக வந்த அல் குர்ஆன் இறங்க ஆரம்பித்திருக்கிறது என்றால் அது மிகப்பெரிய ஒரு விஷயம். இது ஒரு எங்களுக்கு எப்படி எங்களுடைய வாழ்க்கை ஒளிர ஆரம்பித்தது, எங்களுடைய பிஸ்னஸ் எப்படி ஆரம்பிச்சிச்சு, நான் எப்படி என் பிஸ்னஸை கொண்டு வந்தேன் என்ற ஒரு கதை சொல்லக்குள்ள ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸில் ஒரு பெரிய உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர் என் பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்ற கதை சொல்லக்குள்ள அதை அவர் ஒரு பெரிய ஒரு விஷயமாக தான் அதை பார்ப்பார். ஆனால் நாம் அல் குர்ஆன் எப்படி இறங்க ஆரம்பிச்சிச்சு என்றது ஒரு மிகப்பெரிய விஷயம், அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வஹியை கொடுத்தல் என்றது ஒரு மிக ஒரு பாரமானது. சும்மா வெறுமனே அல் குர்ஆனை சுமக்கிறது மாத்திரமல்ல, அல் குர்ஆனை சுமக்கிறன்றது இந்த சமூகத்துடைய பொறுப்பை சுமக்கிறது. அல் குர்ஆன் மட்டும் ஓதுறது மட்டும் இல்லையே, அல் குர்ஆனை சுமக்கிறன்றது அந்த காலத்தில் அந்த சமூகம் ஜாஹிலியா சமூகமாக காணப்பட்டது. அந்த சமூகத்தை ஒரு ஒரு வெளிச்சமான ஒரு நிலைக்கு கொண்டு வாரன்றது ஒரு பெரிய பொறுப்பு. அப்போ இந்த பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒரு ஆள் சாதாரண ஒரு ஆள் இருக்க இயலாது. இது பொதுவாக எல்லா விஷயத்திலையும் தான். நம்ம ஒரு நிறுவனத்தில் பொறுப்பை சுமக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஏதாவது ஒன்றுக்கு தலைமை பதவியை வகிக்கிறதா இருந்தாலும் சரி, அது வெளியிருந்து பார்க்கறதுக்கு சாதாரணமாக விளங்கும். ஆனால் அந்த பொறுப்பை சுமக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் தேவை. அந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆரம்பத்திலிருந்தே கொடுத்து வந்துதான் இந்த வகையை கொடுத்தார். ஏன்னா அது அவ்வளோ பெரிய வெயிட், அது பாரம் கூட இந்த அல் குர்ஆன்ன்றது. ஆரம்பத்திலிருந்து பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு முதல் தந்தை இழந்துட்டாங்க. அப்போ பிறக்கக்குள்ளேயே அனாதையாக தான் பிறக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கேயே கஷ்டத்தை உணர ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு பொறுப்பை சுமக்கிறவர் நிறைய கஷ்டத்தை சுமக்கணும். அப்போ 40வது வயசுல தான் இந்த இக்ரா சூரத்துல் அலக் இறங்கப்படுது, முதலாவது வசனம் இறங்குது. அப்போ 40 வருஷமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அதை புடம் போட்டு எடுக்கிறான் இந்த வகையை சுமக்கிறதுக்காக. அது எவ்வளவு விஷயம் நடந்திருக்கின்றதை நம்ம வரலாறு, ரசூலுல்லாஹோட வரலாறை பார்த்தா நம்ம விளங்கலாம். இப்போ பிறக்கிறதுக்கு முந்தைய தந்தை இழந்து ஒரு அனாதையாக தான் பிறக்கிறார். அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும், பிரிவு அனுபவிக்கணும், இழப்புகள் அனுபவிக்கணும்ன்றதுனால. ஏன்னா ஒரு ஒரு சமூகத்தை பொறுப்பெடுக்கிறவர் அல்லது ஒரு குடும்பத்தை பொறுப்பெடுக்கிறவர் நிறைய இழப்புகள் அனுபவிக்க வேண்டி வரும், ஏச்சு பேச்சு கேட்க வேண்டி வரும், தன்னுடைய சொந்த தொழிலை விட வேண்டி வரும், நிறைய பிஸ்னஸில் இட வேண்டி வரும், ஹராம் ஹலால் பார்த்து போட்டு நிறைய ஹலால் ஹராத்துகளை விட வேண்டி வரும், நிறைய நஷ்டங்கள் வரும். அப்போ இந்த இழப்புகளை எல்லாம் பொறுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோநிலை அவருக்கு வரணும்ன்றதுனால அவர் பிறக்கத்துக்கு முந்தைய அனாதை பிறந்தாச்சு. பிறந்தா இப்போ அவருக்கு பால் ஊட்டணும்.
பால் ஊட்டுறதுக்காக அந்த காலத்தில் பால் ஊட்டுறதுக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. பொறுப்பு கொடுக்குற நேரத்தில் ஹலீமத்து சாதியா வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுப்படுத்திட்டு கொண்டு போகிறார். உம்மாவும் பிரிகிறாங்க. பால் கொடுக்குற உம்மா வேற, பெத்த உம்மா வேற. அப்போ அங்கேயும் ஒரு பிரிவு, அங்கேயும் ஒரு கஷ்டம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் அப்படி அனுப்பினது என்னத்துக்காகண்டா, தெளிவான அரபையும் ஒரு நல்ல சூழலையும். என்றால் ஜாஹிலியா சூழத்தில் குறைஷி அந்த அந்த ஏரியாவில், மக்கா ஏரியாவில் கொலைகள், கொள்ளைகள், விபச்சாரம், இந்த மாதிரியான பிழையான நடைமுறையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ரசூலுல்லாஹ் கிட்ட தாக்கம் செலுத்தக்கூடாதுன்றதுக்காக கிராமப்புறம் மிக நீண்ட தூரம், மதிய கடும் தூரத்தில் இருக்கு அந்த பனு சாத் வாழ்ந்த இடம். அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் அனுப்புறான். அங்கே 2 வருஷம் அவங்க பால் குடிக்கிறாங்க வேற ஒரு பொம்பளைக்கு, ஹலீமத்து சாதியாட். அப்ப அங்கேயும் பாருங்க எவ்வளவு கஷ்டம். அந்த சின்ன வயசுல இருந்து, பிறந்தத்திலிருந்தே கஷ்டத்தை ரசூலுல்லாஹ் பூத்துறாங்க. அங்க 2 வயசாகி அந்த அதுக்குள்ள நிறைய சம்பவம் நடக்குது. எப்படி நடக்குது? உதாரணமா ஹலீமத்து சாதியா ஒரு டீம் தான் வந்து எடுத்துட்டு போறாங்க. மக்காவுக்கு வருவாங்க, சிட்டிகளுக்கு வந்து இந்த மாதிரி பால் கொடுக்கறதுக்கு தகுதியான பொம்பளைகள், அவங்க பிஸ்னஸ், அது தொழில், அவங்களுக்கு வருமானம், அவங்களுக்கு தொழில் வேற வழி இல்லை. அதனால பால் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய வந்து பிள்ளைகள் எடுத்துட்டு போய் பால் கொடுத்து கொண்டாந்து கொடுப்பாங்க. இது அவங்களோட பிஸ்னஸ். இந்த அடிப்படையெல்லாம் வாராங்க. ஹலிமத்து சாதியா வரலாறுகளில் எழுதப்படுற விஷயம், ஹலிமத்து சாதியா வரக்குள்ளேயே லேட் ஆகி தான் வாரா. என்னத்துக்காக லேட் ஆகி வாராண்டா, அவ வந்த கழுதை கொஞ்சம் பலவீனமான, மத்தாக்கள் கழுதையோட போட்டி போடக்கூட முடியாத அளவுக்கு தான் உள்ளது. அப்போ நேரத்தோட நல்ல ஆரோக்கியமான கழுதைகளை உள்ள குதிரைகள் உள்ள ஆட்கள் நேரத்தோட வந்து நல்ல பணக்கார பிள்ளைகள் எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு அனாதை, தூக்கி ஆட்கள் எடுக்க மாட்டாங்க, அவ்வளோ காசு கிடைக்காது. இப்போ பணக்கார வீட்டு பிள்ளைகள் எடுத்தால் நிறைய காசு கிடைக்கும். அதனால வந்த ஆட்கள் எல்லாருமே பணக்கார பிள்ளைகள் எடுத்துட்டாங்க. ஹலிமத்து சாதி தான் கடைசியில் வரக்குள்ளே நினைச்சிட்டு வர நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்காது. ஆனால் வந்தால் கிடைச்சது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வேறு வழி இல்லை, பணக்கார பிள்ளைகளை எல்லாம் எல்லாரும் எடுத்துட்டாங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தூக்கிக்கி இவ போகிறான். இப்போ போக்குள்ளேயே நிறைய அதிசயம் நடக்குது. ரசூலுல்லாவாக இவர் உருவாக போகிறான்னு அப்போதே அது விளங்குது. இப்போ போக்குள்ளேயே அவட அந்த கழுதை வேகமாக நடக்க ஆரம்பிக்குது. அதே போல் அங்கே போனால் அவட ஆடுகள் நிறைய பால்களை சுரக்குது. அதே போல் அவட மடியிலையும் நிறைய பால் சுரக்குது. இதெல்லாம் அவ கொஞ்சம் வித்தியாசம். நம்ம இந்த பிள்ளைய கொண்டாந்தால நம்மளுக்கு ஒரு வகையான பறக்கத்தோடு ஏற்படுது. நம்ம பணக்கார புள்ள கிடைக்கிற எனக்கு கஷ்டம் யோசிச்சோமே, ஆனால் இப்படி ஒரு பறக்கத்தான ஒரு பிள்ளையை நம்ம கொண்டாந்திக்கிறோமே. அப்படி போய் 2 வருஷம் முடியுது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தரம் விளையாடிட்டு இருக்கிறாங்க வெளியே. திடீரென்று பொடிய மாரெல்லாம் கத்தி கூடுறானுங்க.
என்னன்னு கேட்டால், ஒருவர் வந்தார், முகம்மதை பிடிச்சார், அவர் நெஞ்சை பிளந்தார், அதில் இருக்கிற இதயத்தை வெளியெடுத்து என்னத்தாலேயோ களியை போட்டு திரும்ப வச்சுட்டு போயிட்டார். இது அந்த பொடியமார் எல்லாரும் போய் ஊட்ட செல்றாங்க. ஹலிமத்து சாதியா கத்தி ஓடி வந்து பிள்ளைய பார்க்குற, அங்கே ஒன்றையும் காணல. சில அறிவிப்புகளில் ஏதோ ஒரு அடையாளம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போ என்னண்டா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அனுப்பி அவங்களோட இதயத்தை பிளந்து அவங்களோட இதயத்தில் இருந்த ஹல்லு ஷைத்தான், ஷைத்தானிய சிந்தனை நம்முடைய இதயத்தில் இருக்குதானே, அந்த ஷைத்தானுடைய சிந்தனையை வெளியே எடுத்துட்டாங்க. கழுகி அதை சுத்தப்படுத்தி ஷைத்தானுடைய அந்த ஹல்லு ஷைத்தானை எடுத்துட்டாங்க. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தானுடைய தீண்டுதல் இல்லை என்றதை நம்ம வரலாறு பார்க்க. இப்படி நிறைய சம்பவம் அங்கேயும் நடக்குது. இவ அந்த சம்பவம் நடந்து முடிஞ்ச உடனே 2 வயசு உடனே ஊட்ட இங்கே கொண்டு வரா. பால்குடி முடிஞ்ச உடனே கொண்டு வந்து உங்களோட பிள்ளையை பொறுப்படுங்கன்னு அவள் பயந்துட்டான். என்னமோ அந்த பொடி எனக்கு நடக்குது, ஜாதி பரக்கத்தாவும் இருக்கீங்கால, இன்னும் அந்த சம்பவம் பொடிய மாதிரெல்லாம் கண்டிருக்கிறானல் என்ற பயத்தில் கொண்டாந்து கொடுக்குறா. கொண்டாந்து கொடுத்தோன்னே ஆமினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு நீங்கள் பயப்படாதீங்க, ஏனெண்டா நான் கர்ப்பப்பையில் இந்த குழந்தையை வச்சுட்டு இருக்கிற நேரத்திலேயே எனக்கு பெருசாக அந்த கர்ப்பிணிகள் உணரக்கூடிய அந்த அந்த கஷ்டத்தை நான் உணரலை. அதே போல பிறக்கக்குள்ளேயும் பெருசாக கர்ப்பிணிகள் அனுபவிக்கக்கூடிய அந்த வேதனையை நான் அவ்வளோ பெருசாக உணரலை. அவ அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து இதெல்லாம் வரலாறுகள் எழுதப்பட்ட ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட விஷயங்கள், ஹதீஸ்கள் இல்லை வரலாறுகள் எழுதப்பட்ட விஷயங்கள். பிறந்த டைமில் என்னிலிருந்து ஒரு ஒளி வெளியாகிச்சு, அது உலகத்தை ஒளிர வச்சிச்சு. இதே சம்பவம் நிறைய அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாண்டு பல ஊர்கள்லையும் சில மினாராக்கள்ல அந்த ஒளி விளங்கியதாக பல வரலாற்று குறிப்புகளை இப்பவும் இருக்கு அந்த வரலாற்று குறிப்புகள். எனவே அந்த காலத்திலிருந்தே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் இந்த வஹியை சுமக்கிறது, ஏன்னா இந்த குர்ஆன் இறங்குறது சாதாரண விஷயம் இல்லை, அது பயங்கரமான விஷயம், அது பயங்கரமான வெயிட் அது. அப்போ அந்த டைம்லேயே அப்படி நடக்குது. அதுக்கு பிறகு இவங்க சொல்றாங்க இல்லை திரும்ப கொண்டு போங்கன்னு மாதிரி இன்னும் 4 வருஷம் ஹலிமத் சாதியாட்ட இருந்து வளர்றாங்க. இருந்து வளர்ந்து 6 வயசு இப்போ திரும்ப மக்கா கால் வருது. மக்கா கால் வந்து இப்போ மதீனாவுக்கு சொந்தக்காராக்களை சந்திக்கிறதுக்காக உம்மா கூட்டிக்கு போகிறான். 6 வயசுல அங்கே கூட்டிக்கு போகிற அந்த பிரயாணத்திலே உம்மா உம்மா தப்பிதான். 6 வயசுலேயே உம்மாவும் இல்லை, உம்மாவும் இல்லை, வாப்பாவும் இல்லை. இப்போ பாருங்க, ஒரு 6 வயசுல ஒரு பிள்ளைக்கு உம்மாவும் இல்லை வாப்பாவும் இல்லைன்னா எப்படி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அந்த பிள்ளை வளரும், எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிக்கும். இது என்னத்துக்காண்டா இந்த வகியை சுமந்து இந்த குர்ஆனை சுமந்து இந்த சமூகத்தை பொறுப்படுத்து போக்குள்ள எவ்வளோ பிரச்சனை வரும். பிள்ளைகளை எப்படித்தான் வளர்க்கணும்ன்றதை நாம் அதிலிருந்து பார்க்கலாம். பிள்ளைகளை பொத்தி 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 வளர்த்து ஒன்றுக்குமே உதவாத பிள்ளைகள் அது போகும். சமூகமே தெரியா, உலகமே தெரியா, கஷ்டமே தெரியா. அப்போ சமூகத்தில் ஒரு பிரச்சனை, ஒரு சமூகத்தை வழிநடத்தி போக்குள்ள ஏதாவது ஒருத்தன் நினைத்து அவன் கதைச்சா இல்லாட்டி ஒரு விமர்சனம் செஞ்சா நான் விட்டுட்டு வேலையை பார்ப்போம்னு நினைச்சிருவோம். அப்படி வரக்கூடாது ரசூலுல்லாஹ்ன்றதுக்காக தான் நல்லா அப்படி வளர்க்குறான்.
இப்படி வளர்ந்துட்டு போகிறாங்க. 6 வயசு, 7 வயசு, 8 வயசு, ஒரு 12 வயசு ஆகுது. இப்போ அப்துல் முத்தலிபு கிட்ட பொறுப்பு கொடுத்தாச்சு. என் அம்மாவும் இல்லை, வாப்பாவும் இல்லை, இப்போ அப்பா கிட்ட. அவருக்கும் ஒரு 2-3 வருஷம் போக்குல, 2 வருஷம் நினைக்கிறேன், 8 வயசு வாக்குள்ள அவரும் மூத்தா போயிட்டார். இப்போ ஷாச்சா கிட்ட, அபு தாலிபு கிட்ட ஆள் வருது. பாருங்க எப்படி ஒரு பிள்ளைய வளர்க்குறதுக்கு உமா கிட்ட இருந்து, மரபு அப்பா கிட்ட இருந்து, அப்பா மூத்தாட்ட, இப்போ ஷாச்சா கிட்ட இப்போ வந்தா 12 வயசு. 12 வயசு ஆகக்குள்ள அபு தாலிப் பிஸ்னஸுக்கு போகிறார். எங்க ரோம் சைடுக்கு. நான் பார்த்தோமே, ரஹ்லத்த சிதாய் வஷேஃப், மாரிகால கோடைகால பிஸ்னஸில் அவங்க போவாங்கண்டு. இப்படி போகக்குள்ள அபு தாலிப் பார்த்தார், இப்போ என்ன செய்கிற பிள்ளைய யார்கிட்டயா விட்டுட்டு போகிறதா கூட்டிட்டு போகிறதா, இவ்வளோ பெரிய பயணம் போகணும். இவருக்கு யார்கிட்டையும் விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. ஏன்னா இவருக்கு கொஞ்சம் தெரியும் இது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பிள்ளை இருக்கேன்னு சொல்லி. இருந்தாலும் கூட்டிக்கு போறார், ஏன்னா விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அப்படி போகக்குள்ள ஒரு புஹைரா சொல்லக்கூடிய ஒரு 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 கிறிஸ்தவ ஃபாதர், அவர் இவங்க போய்க்கிறாங்க யூரோப் சைடு, ஐரோப்பிய சைடுக்கு போயிட்டு இருக்கக்குள்ள இந்த ராஹிப், இந்த ஃபாதர் பொதுவாகவே இந்த வியாபார கூட்டங்களை கணக்கெடுக்கிறதும் இல்லை, அவங்கள சம்பந்தமாக யோசிக்கிறதும் இல்லை, அவங்க பிஸ்னஸ் டீலிங் பண்ணுறதும் இல்லை. அவர் பெரிய ஒரு ஆள், கிறிஸ்தவத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஆள். அவர் இதையெல்லாம் பெருசு கணக்கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த பிரயாணத்தில் அவங்கள கூப்பிடுறார். அவர் அந்த டீமை கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து கேட்குறார், எல்லாரும் நீ என்ன கட்டாயம் சாப்பாட்டுக்கு வரணுமெண்டு அவர் கூப்பிடுறார். கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்படுது. கொடுப்பட்டதுக்கு பிறகு எல்லாரும் இருக்கிறீங்களான்னு கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, இல்லை எல்லாரும் இல்லை, எங்களோட சாமானுக்கிட்ட ஒரு பொடியனை விட்டுட்டு வந்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ் தான் விட்டுட்டு வந்தவங்க. ஏன்னா கூட இருக்காங்களுக்கெல்லாம் தெரியாது, அது சாதாரண பொடியன் தானே, 12 வயசு பொடியன். அப்போ நீ எல்லாத்தையும் பார்த்துக்க தம்பின்னு சொல்லி போட்டு எல்லாரும் சாப்பிட போனால் அவர் சொல்கிறார், அந்த பொடியனை கூட்டிக்காங்க. இப்போ ரசூலுல்லாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ரசூலுல்லாவை கூட்டிகிட்டு போனோடனே அவர் சொல்கிறார், இவரை நீங்கள் கூட்டிக்கு போகாதீங்க இந்த பிஸ்னஸுக்கு, இவரை வாப்பாருன்னு கேட்குறாரு. வாப்பாருன்னு கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, இவர் அபு தாலிப் தான் வாப்பாரு. ஏண்டா அவர் அபு தாலிப் சாச்சா தான், அம்மு என்றதான் அரபு சொல் சாச்சாக்கு. அப்போ சாச்சாக்கு அரபிகள் வாப்பான்னு சொல்லுவாங்க, அல்லது சாச்சாக்கு வாப்பான்ற சொல்ல பயன்படுத்துற. இப்போ வாப்பா யாருன்னு கேட்டோன்னே, அபு யாருன்னு கேட்டோன்னே, இவர் சொன்ன உடனே அவர் சொல்றார், இல்லை இது இவரை வாப்பா வரிக்காது. ஏன்னா அவருக்கு பட்டுட்டு, ஏன்னா அவர் ஃபாதர் பழைய கிதாபுகளை வேதத்தை படித்தவர். அவருக்கு உடனே ரசூலுல்லாஹ்வோட முகத்தை பார்த்த உடனே பட்டுட்டு இவர் ஒரு நபியா வர, நம்முடைய கிதாப் நம்முடைய வேதத்தில் சொல்லப்பட்ட நபி இவர் தான் என்று பட்டுட்டு. ஏன்னா நம்ம சூரத்துல் பையினாவிலையும் பார்த்தோம், அவங்க ஒரு நபி வருவார் என்று அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்களோட டீம்ல இருந்து வருவாங்கன்னா நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவர் கண்டுபிடிச்சிட்டார், இவர் தான் அந்த ஆள் என்று. கண்டுபிடிச்சது பிறகு இவர் சொல்றார், இவர் இல்லை, இது இவர வாப்பா வரிக்காது, இவர் வாப்பா மௌத்தாயிருப்பார் சொன்னா அவங்க சொல்லுவாங்க, ஓ வாப்பா மௌத்தாயிட்டு இவர் தான் அபு தாலிப் தான் சாச்சான்னு சொன்ன உடனே இவரை நீங்க கூட்டிக்கு போகாதீங்க இந்த பிஸ்னஸ்ல, இதோட இவரை ரிட்டர்ன் ஆக்கி மக்காவுக்கு திரும்ப கொண்டு போங்கன்னு சொல்றாங்க. அவங்க கேட்குறாங்க, ஏன் நினச்சி இவரை கூட்டி போனால் யகூதியர் கொலை செஞ்சிருவாங்க, அங்கே நீங்கள் போகிற இடத்துக்கு போய் இவரை கண்டாங்கண்டா அந்த யகூதி அறிஞர்கள் இவரை கண்டா சுவரா இவரை கொலை செய்வாங்க, கூட்டிக்கு போய்த்துறாதீங்க. அப்போ வந்தாங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், ஏன் அப்படி சொல்றீங்க என்ற உடனே இவர் அபு தாலிபை கூப்பிட்டு சொல்றார், இவர் ஒரு நபியாக எதிர்காலத்தில் வர இருக்கக்கூடியவர், இவர் ஒரு பெரிய விஷயமாக ஒரு அல்லாஹ்வுடைய தூதராக இவர் இருப்பார், அதனால இவரை கூட்டிக்கு போகாதீங்க, யகூதிகள் இதை வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படி ஒரு ஆளை, ஆனால் இவர் தான் என்று அடையாளத்தை எல்லாம் கண்டுபிடிச்சா இவரை கொலை செஞ்சிருவாங்க. சரி, இதை நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட முதுக தூக்கி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதுகுல ஒரு அடையாளம் இருக்கு, அது ஹாத்தமுன் நுபுவான்னு சொல்லுவாங்க. ஹாத்தமுன் நுபுவான்னு, ஹாத்தமண்டா சீல் அல்லது முத்திரை, நபித்துவ முத்திரை உண்டு அவங்களோட முதுகில் இருக்கு. அது மொத்தம் அது அவங்களோட அந்த என்னது மருவு மாதிரி, அது ஒரு அப்புள் வடிவத்தில் ஒரு கருப்பா, அதில் சில முடிகள் இருக்கும். இது அவங்களோட வேதத்தில் இருக்கு. அவர் அதை தூக்கி காட்டுறார். இதுதான் ஒரு நபியுடைய அடையாளம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள யகூதிகள் நபி என்ற அடையாளம் கண்டதே அந்த முத்திரையில வச்சுதான். அப்போ அபூ தாலிபுக்கு இப்போ கொஞ்சம் பயம் இருக்கு. அவர் ரிட்டர்ன் கூட்டிட்டு வந்துட்டார், ஊருக்கு போகல, இந்த பிஸ்னஸுக்கு போகல. ஏன்டா யகூதிகள் கொலை செஞ்சிருவாங்க. யகூதிகளுக்கு முஸ்லீம்ண்டா கடும் கோபம் இதில் தான். யகூதிகளுக்கு இன்றைக்கும் பலஸ்தீனில் முஸ்லீம்களை கொலை செஞ்சு குவிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் ஏன் முஹம்மத் இந்த டீம்ல வந்தார்? அது வரப்படாம், அது எங்கடாக்கள் தான் வரணும். நபி கடைசி நபி எங்கடாக்கள் தான் வரணும். உங்கடாக்கள் வந்ததுனால இவரை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், உயிரோட விடக்கூடாது என்றதான் அவங்களோட பேசிக் பிரச்சனை. தான் அதுல இருந்து நம்ம கொலை, நம்மளோட கோவம், முஸ்லீம்களாண்டா கோவம் என்னண்டா நபி ஏன் உங்கள்கிட்ட வந்தார், அது எங்கள்கிட்ட வரணும், நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தால் ஏண்டா அதில் பெருமதி அவங்களுக்கு வழங்கும். இப்படி திரும்ப கூட்டிக்கு வந்தாச்சு. இதுவும் ஒரு நபி என்றது. அப்புறம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சில அடையாளங்களையும் வச்சு சில நடைமுறைகளையும் வச்சு அவங்கள ஃபுல்லா பிக்கப் பண்ணி எடுக்கிறான். என்னத்துக்காக? இந்த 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 இக்ரா என்ற வசனத்தை சுமக்கிறதுக்காக. அதுக்கு பிறகு அப்படி போகுது, ஆடு மேய்க்கிறாங்க. அந்த ஏரியாவிலேயே ஆடு மேய்க்கிறதுல ஒரு நம்பிக்கையான ஒரு மேய்ப்பாளர் என்ற பேர் எடுக்கிறாங்க. எல்லாருமே ஆட்டை கொண்டு வந்து அவர்கிட்ட தான் கொடுக்குற, ரசூலுல்லாஹ்ட்ட தான் கொடுக்க. நீங்க எந்த ஆட்டை மேய்ங்க, எந்த ஆட்டை மேய்ங்க, ஏன்டா நல்லா குட்டி போடுது, நம்பிக்கை. இந்த ரொட்டேஷன்ல தான் இப்படி போகக்குள்ளதான் ஹதீஜா பின் ஹுவைலித், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேள்விப்படுறாங்க, இப்படி ஒரு ஆள் இருக்கிறார், நல்லா அவர்கிட்ட நம்ம ஆட்டை கொடுத்தா நல்லா வளருதாம் அதாம் இதாம்னு சொல்லி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆள் அனுப்புறாங்க, எந்த பிஸ்னஸ்லையும் நீங்கள் வாரீங்களான்னு. அப்போ ரசூலுல்லாஹ் போய் கேட்குறாரு அபூ தாலிப்கிட்ட, ஏன் இப்படி ஹதீஜா கூப்பிடுறா அவங்களோட பிஸ்னஸுக்கு போக வான்னு. அவர் உடனே போங்கன்னு சொல்றார். ஏன்னா பெரிய பெரிய கோடீஸ்வரி அவர், அந்த அழகான பொம்பளை, பெரிய கோடீஸ்வரி, அந்த சமூகத்தில் அந்தஸ்துள்ள பொம்பளை, இவ கூப்பிட்டா நீங்க எப்படி போகாம இருக்கீங்க, அவசரமா போங்க, அந்த அதுல சேர்ந்து கொள்ளுங்க. 20 வயசு அவ போறாங்க. போக்குள்ளே அவ இன்னொரு ஆளை கூட அனுப்புறா. அவங்க அவட அடிமை ஒரு ஆள், அவளை கூட அனுப்புறா. கூட அனுப்பி சொல்றா, இவரை கொஞ்சம் கவனிச்சுக்குவாங்க, ஏன்னா பிஸ்னஸ் பிரயாணம் இதெல்லாம் ஒரு ஆளை பத்தி சரி அறியலாம்னு சொல்லி கூட அனுப்புறா. கூட அனுப்பினா அவர் வந்து சொல்றாரு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, நான் கூட போனேன், நல்ல பிஸ்னஸ் இருந்துச்சு, அதே நேரத்தில் கடும் வெயிலான இடங்கள்ல எல்லாம் நாங்கள் போகக்குள்ள மேகம் உண்டு எங்களுக்கு பின்னாலேயே இணல் தந்துக்கே வந்துச்சு. இதெல்லாம் வந்து சொன்ன உடனே அவருக்கும் ஒரு சந்தோஷம், பிஸ்னஸ்ல நல்ல நல்ல லாபம், இப்படி நல்ல வருமானம், நல்ல புள்ள, நம்பிக்கையான ஆள் என்றது இப்போ ஊர் ஃபுல்லாக ஃபேமஸ். யாருக்கிட்டையாவது யாராவது ஒரு பொருளை கொண்டாந்து மானியமாக கொடுக்கணும்னா ரசூலுல்லாஹ் ரூட்டு தான் பேர். முதல்ல அது பேங்க் அதான். யார பொருளை கொண்டாந்து பாதுகாக்கணும் கொஞ்ச நாளைக்குன்னா ரசூலுல்லாஹ் ரூட்டை வந்துருக்கு. ஏன்டா அவ்வளோ பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதனால தான் அந்த காபத்துல்லா உடைச்ச டைமில் அந்த கல்லை யார் தூக்கி வைக்கிறன்ற பிரச்சனை வரக்குள்ள ரசூலுல்லாஹ் கொடுத்த தீர்வு அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அது ஹிக்மத்தான ஒரு தீர்வு கொடுத்தாங்க. யாரை கல்லை தூக்கி வைக்கிறது பெரிய பிரச்சனை. ஒரு சீலையை கொண்டு வாங்க, சீலைக்கு மேலே கல்லை வைங்க, எல்லாரும் புடிங்க, எல்லா கோத்திரத்துடைய தலைவர்களும் புடிங்க, எல்லா கோத்திரத்துடைய தலைவரும் பிடிச்சாங்க. ரசூலுல்லாஹ் தூக்கி அந்த இடத்துல வச்சாங்க. அப்போ எல்லாருக்கும் அப்போ நல்ல ஒரு தீர்வு. அதே மாதிரி மக்காவுக்கு வந்தால் நிறைய கொள்ளை நடக்கும், வாராக்கள் திங்ஸை பறிச்சிருவாங்க. அப்படியே நடக்க சம்பவங்கள்ல ஒரு சம்பவம் ஒன்று நடந்து அவர் போய் அந்த குறைஷி தலைவர்கள் சொல்லி அந்த குறைஷி தலைவர் எல்லாரும் சேர்ந்து ஒரு தீர்மானம் எடுக்காங்க. இதுக்கு பிறகு மக்காக்கு வார யார பொருளையும் பறிக்கப்பட யாரும், அப்படி யாரு பறிச்சாலும் அது திருப்பி வாங்கி கொடுக்கப்படும் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வராங்க. அந்த தீர்மானம் எடுத்த டீம்ல ரசூலுல்லாஹ் ஆள். அப்ப இப்படி முக்கியமான இடங்கள்ல எல்லாம் ரசூலுல்லாஹ் பாருங்க, சின்ன வயசுல கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்து குறிப்பிட்ட வயசு வந்தோன்னா சமூகத்துல பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்குது. எடுத்த உடனே அந்தஸ்து கிடைக்காது என்றதுக்கும் இது ஒரு முக்கியமான விஷயம். நிறைய கஷ்டப்பட்டு அடிபட்டு நொந்து தான் ஒரு இடத்துக்கு வரணும். அப்ப இந்த மாதிரி பிஸ்னஸ்ல நல்லா ஒரு நிலை வந்துட்டு போகக்குள்ளதான் ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ஐடியா வருது, இவன் அவரை நம்ம திருமணம் முடிச்சா என்ன. அப்போ ஒரு 25 வயசு வரைக்கும் திருமணம் முடிக்கிறதுக்கு கேட்டு அனுப்புறாங்க. இவர் திரும்பவும் போய் அபு தாலிபிட்ட கேட்கிறார், இப்படி திருமணம் முடிக்க கேட்கிறா என்னன்னு. இது பெரிய ஒரு சந்தர்ப்பம், இதை மிஸ் பண்ணிடாதீங்க சொல்லி அந்த திருமணம் நடக்குது. இப்படி திருமணம் நடந்து 25 வயசு அப்படி தாண்டி தாண்டி போய் அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்க்கு குறிப்பிட்ட ஒரு காலம் போக்குள்ள ஒரு தனிமையா வாழணும் போல ஒரு ஃபீலிங். இத்தனைக்கும் பெரிய பிஸ்னஸ்காரன், பெரிய பிஸ்னஸ், ஒய்ஃபோட ஃபுல் பிஸ்னஸ் இவர் தான் பார்க்குறாரு. அவர் பெரிய ஒரு பணக்கார ஹஸ்பண்ட். ஆனால் இவருக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக இருக்கணும் மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த ஃபீலிங் என்னடா, நிறைய சிலை வணக்கம் நடக்குது, இது என்னது செட் ஆகவே இல்லையே, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, விபச்சாரம் நடக்குது, சமூகத்தில் எவ்வளவு அனாச்சாரங்கள் நடக்குது. இப்போ நம்மட உதாரணம் நம்ம கேள்விப்படுறோம், என்ன யாரோ தனையினண்டு யாரோ மௌலவியா சொன்னதுக்காக அடி, அண்ணா அங்கே ஏதோ நல்ல விஷயம் சொன்னதுக்காக அங்கே பிரச்சனை, இங்கே பாடத்துக்கு பிள்ளைகள் போகலாம், அங்கே இது இங்கே இது போதை, இப்படியெல்லாம் ஊருக்குள்ள நடக்கக்குள்ள சில ஒரு கவலை வரும், என்னடா என்ன நடக்குது, இதை கட்டுப்படுத்துறது யாரும் இல்லையா, அதுக்கு ஒரு தீர்வு இல்லையா, என்ன இது, என்ன இப்படி போனா எப்படி என்ற ஒரு ஃபீலிங் வருமே. இதே மாதிரி ரசூலுல்லாஹ்க்கு அப்படி ஒரு ஃபீலிங் வந்துதான் தனிமையில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி தனிமையில் இருக்கிறோம்னு நினைச்சுதான் இந்த ஹிரா குகைக்கு போறாங்க. ஹிரா குகை என்றது கிட்டத்தட்ட மக்காவிலிருந்து ஒரு 600-700 மீட்டர் தூரத்தில் இருக்கு, இல்லை கிட்டத்தட்ட நிறைய தூரம், ஒரு கிலோமீட்டருக்கு மேலே தூரம் நினைக்கிறேன், நிறைய தூரம். அதில் ஏறுகண்டா, இப்போ ஏறுகண்டா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வேணும். ஸ்டெப்ஸ் போட்டிக்கிறாங்க ஏறுறது 1.5 மணி நேரம் வேணும், இறங்குறது கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வேணும். இந்த மாதிரி உயர்ந்த மலை அது. இப்போ நாம ஹிரா குகையில் ஏறி தங்கினாங்கன்றது சும்மா நாம நினைக்கிறது கற்பனை பண்றதுக்கு மாதிரி ஒரு 2 மாடி ஒசரத்தில் இருக்குமா, இல்லை கடும் ஒசரம். 1.5 மணி நேரம் தேவையான பாருங்கள். இப்போ அங்கே மரமும் இல்லை ஒன்றும் இல்லை, அந்த மலையில் எல்லாம் ஸ்டெப்ஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ அந்த ஸ்டெப்ல ஏறி முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரம் போகும். அதுக்கிடையில ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இந்த பீரியட்ல இரவுல கனவு காணுவாங்க. காலையில் எழும்பினா அந்த கனவு அப்படியே நடக்கும். இப்ப இவருக்கு ஆச்சரியம், என்ன நடக்குது, இரவுல கனவு காண்றோம், நல்ல தெளிவா இருக்கு கனவு, காலையில் எழும்பினா அதே சம்பவம் நடக்குது. திடீரென்னு போவாங்க சில ஏரியாக்கள்ல அஸ்ஸலாமு அலைக்கும் யா முஹம்மது சத்தம் கேட்கும், திரும்பி பார்த்தா ஒருத்தரும் இல்லை. கல்லுகள் ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லும், மரங்கள் ரசூலுல்லாஹ்க்கு சலாம். இது வித்தியாசமான உணர்வுகளை இப்ப ஃபீல் பண்றாங்க. இன்னும் வகி வரல. இப்ப காபத்துல்லா போறாங்க, அந்த ஹிரா குகைக்கு போறாங்க. ஹிரா குகைன்றது நான் அதுக்கு ஏறி பார்த்துருக்கிறேன். ஹிரா குகைக்குள்ள ஒரு அப்படியே ஸ்டெப்ஸில் ஏறி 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 போய் நல்லா ஒசரத்துக்கு போனா ஒரு திரும்ப மரம் கொஞ்சம் இறங்கணும். இறங்கினா ஒரு குகை ஒன்று இருக்கு. அந்த குகைக்குள்ள ஒரு ஆள் சும்மா நோமல போகலாம். அது இப்போ நான் கூட அந்த கத்திப்பாட்டில் தான் போகலாம். பெரிய கொளுத்த ஒரு ஆள் வந்து அதுக்குள்ள போகவே இல்லை. போறோம்னா இன்னும் ஒரு ரோட்டால இன்னும் ஒரு ஏரியாவால சுற்றி அந்த மலையை வளைச்சி வந்து ஏறி ஒரு ரவுண்ட் மாதிரி இந்த சிகிரியா போகிற மாதிரி போகணும், கடும் கஷ்டம். அப்போ அந்த அதுக்குள்ளால ஒரு கத்திப்பாட்டில் போய் அதுக்குள்ளே போனால் ஒரு குகை மாதிரி ஒரு சின்ன ஒரு பொந்து மாதிரி ஒரு உதம் இருக்கு. அதுக்குள்ளே இருந்தால் அந்த பொந்துக்கு அங்கால ஒரு ஓட்டை ஒன்று இருக்கு.
உதாரணமாக ஒரு கல்லை இப்படி வச்சு இப்படி ஒரு கல் இருக்கிற மாதிரி இருக்கும். இவ்விடத்தை இருந்தால் இதுக்குள்ள ஓட்டை, இந்த ஓட்டைக்குள்ளால பார்த்தா காபத்துல்லா விளங்கும், சரியா விளங்கும். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்யறேன்னா அவ்விடத்தை இருந்துக்கு காபத்துல்லா பார்த்துக்கு இருக்கதான் எத்தஹன்னத் யோசிக்கிற, ஏன் இவங்க இப்படி செய்கிறாங்க, இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற டைமில் தான் ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த குகைக்குள்ளே வராங்க. வந்து இந்த அல்குர்ஆன் வசனம் அங்கே தான் இறங்கப்படுகிறது. இந்த அல்குர்ஆன் வசனத்தை எப்படி வந்துச்சு, எப்படி இறங்கினாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி வந்தாங்க என்ற இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். இந்த பரமணித்தலம் ஆயிட்டு இதே இந்த சூரத்துடைய ஒரு முகத்திமா, ஒரு முன்னுரை மாதிரி. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வகையை சுமக்கத்துக்கு அல்லாஹ் பிறந்தத்திலிருந்து ரெடி பண்ணிக்கு வரான். ஆடு மேய்க்கிறத கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அவங்க ஃபர்ஸ்ட்டாக செஞ்ச ஜொப் ஆடு மேய்க்கிறதா, ஆடு மேய்க்கிறத கூட தான் சொன்னாங்க. மாமின் நபியின் இல்ல லகத் வகத் ரஅல் கனம், எந்த ஒரு நபியும் ஆடு மேய்க்காத நபி இல்லை. சாபர்களுக்கான வலா அந்த யா ரசூலல்லாஹ், நீங்களுமா? நானும் தான். எல்லா நபியும் ஆடு தான் மேய்ச்சி. ஏன்னா ஆடு மேய்க்கிறதுல ஒரு ஹிக்மத் இருக்கு. ஆடு மேய்க்கிறது இப்போ மாடு மேய்க்கக்குள்ள கோவமா இருந்தால் மாட்டுக்கு போட்டு அடிப்பாங்க, ஆனால் ஆட்டுக்கு அடிக்க மாட்டாங்க. அப்படி ஆட்டில் இறக்க நம்பர். சமூகத்தை நம்மளோட பொறுப்புல கொண்டு போகல சமூகத்துல நிறைய பிரச்சனை. ஆனா மாடு மாறி ஆடு கனாட்டுப்படுது, ஆடு கடும் கூட கனாட்டுப்படுது, மாடு குறைய தான் கனாட்டுப்படுது ஒப்பிட்ட வகையில். ஆனா மாட்டுக்கு அடிப்பு மாட்டுக்கு அடிக்க மாட்டோம், அடிக்கக்குள்ள கொஞ்சம் மனசு வராது. அப்ப ஆட்டு மேய்க்க இடையனல் கூட கையில ஒரு கொத்தை தான் வச்சுக்கிப்பாங்க அடிக்கிறதுக்கு, சாய்க்கிறதுக்கு. ஆனா மாட்டுக்கு அடிப்பாங்க. ஏன்னா சமூகம் கொண்டு வரக்குள்ள அங்க கள்ள நிரிப்பான், குடிகாரன் நிரிப்பான், போதை வசப்பாவிங்க நிரிப்பான், திடீரென்று கோபம் பாரவன் இருப்பான், நம்பிக்கை துரோகி இருப்பான், நம்மளோட சேர்ந்து கழுத்தறுக்கவன் இருப்பான், நாம பயம் பண்ணக்குள்ள கேவலமா பேசுவன் இருப்பான், இல்லாட்டி நாம சமூக சேவை செய்யக்குள்ள கள்ளன் என்று சொல்றவன் இருப்பான். இவன் எல்லாத்தையும் எல்லாம் நாம ஆடு மாதிரி தான் கொண்டு போவோம், இவனுக்கு அடிக்கலாம். அப்ப அவனோட இறக்கம் தான் வரணும் நமக்கு. ஆடு அங்கால ஓடும், இங்கால ஓடும், இங்கால ஓடும், இங்கால ஓடும், நம்மளுக்கு அது ஆட்டுக்கு அடிக்கிறதுக்கு மனசு வராது. அது சாட்சிக்கு வந்து செட் ஆகி கூட்டி போதான் நம்மளுக்கு மனசு வரும். இதே மாதிரி இதுக்காகத்தான் அல்லாஹ் ஜல்லஷானு ரசூலுல்லாஹ் ஆடு மேய்க்க விட்டான். ஏன்னா கோபம் வரப்படா, சமூகத்தில் இருக்கவன் கண்ணாட்டு படுறதுக்குள்ள உனக்கு ஆத்திரம் வரப்படா, உனக்கு அவன்ல இறக்கம் வரணும். குடிகாரனா அவனோட இறக்கப்படு, போதை வசுப்பாவிக்கான இறக்கப்படு, இறக்கப்பட அவனை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணு, அவனை கேவலப்படுத்தி அவனுக்கு ஏசி அடிச்சு அவனை நாசமாக்கி அவனை ஒரு நாளைக்கு ஒரு தரம் பாவிக்கிறவன் 4 தரம் பாவிக்கிறவன் மாதிரி அவனை கேவலப்படுத்தி இப்படி செய்யாது. அவனோட இறக்கம், அவனோட இறக்கப்படு. அவன் ஓடுவான், அப்படிதான் ஆடு ஓட மாதிரி தான் ஓடுவான். நீ சாட்சியை கூட்டிக்குவா, இறக்கப்படு. எவ்வளவு ஹிக்மத் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வச்சு ரசூலுல்லாவை பெக் பண்ணி எடுத்து கொண்டாந்து இந்த வகையை கொடுக்குறது, இந்த இக்ரா இறக்குறதுக்காக தான். அது சாதாரண விஷயம் இல்லை. வஹி எனவே இது ஒரு இந்த வஹியை சுமக்கிறதுக்காக ரசூலுல்லாவை எப்படி அல்லாஹ் செட் ஆகி கொண்டு வந்தான் என்ற ஒரு விஷயமே இது. இது இறங்கினதுக்கு பிறகு எவ்வளவு கஷ்டம் வந்துச்சு, இந்த கஷ்டத்தை எல்லாம் பொறுக்கிறதுக்கு இவ்வளவு காலம் 40 வருஷம் ட்ரைனிங். நம்மளுக்கு எப்படியான ஒரு பயானோடைய தெரிந்துடும், ஒரு பயானோடைய ஊரெல்லாம் செட் ஆயிரும். இது சாத்தியப்படாது. இது தாவா முறையும் இல்லை, சீர்திருத்தத்துக்குரிய வழியும் இல்லை. எனவே இது ஒரு முன்மாதிரி. இதுக்கு பிறகு நாம பார்த்த மனுஷனா ரசூலுல்லாஹ் எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க, அந்த கஷ்டத்தை எல்லாம் பொறுமையாக ஏற்றுக்கொள்றதுக்கு இந்த 40 வருட கால ட்ரைனிங் அவளுக்கு காரணமாக இருந்துச்சு. எனவே எதுவுமே சும்மா வந்து சேராது. தலைமைத்துவம் எல்லாம் கடும் கஷ்டமும் பொறுமையும் தியாகமும் வேணும். எந்த உச்சகட்டத்துக்கு ஒரு படித்த ஒரு உச்சகட்டத்தில் இருக்கிற ஆளை பாருங்க, ஒரு பிஸ்னஸில் விட்ட உச்சகட்டத்தில் இருக்கிற ஆளை பாருங்க. நம்ம அவங்க உச்சகட்டத்தில் இருக்கிற மட்டும்தான் நமக்கு தெரியும். பெரிய ஒரு டாக்டர், பெரிய ஒரு என்ஜினியர், பெரிய ஒரு பிஸ்னஸ், இவ்வளோதான் தெரியும். அவங்க பட்ட கஷ்டம் யாருக்கும் விளங்காது. எனவே கஷ்டப்பட்டு தான் ஒரு இடத்தை அடையணும். அதிலையும் குறிப்பாக இந்த சமூகத்தை பொறுப்பெடுக்கிறது, நல்ல விஷயங்களை பொறுப்பெடுக்கிறது மிகவும் பாரமான விஷயம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷாஹு தாலா அல் குர்ஆனை படித்து அதை விளங்கி அதன் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அனைவரையும் மாற்றுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.